ஹலோ மக்களை, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. திருவோட வாழ்க்கையில் திவ்யா இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம லக்ஷ்மியும் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னே சொல்லலாம். என்னதான் நம்ம திரு எல்லா இடத்துலையும் தேடி லக்ஷ்மியை காண மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் நம்ம திருவும் லக்ஷ்மியை விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்தில் நம்ம திருவோட அம்மாவுக்கு திருவுக்கு மேலே ஏதோ நீ மேரேஜ் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். திருவும் லக்ஷ்மி இது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. அதனால் அவளுக்கு ரொம்பவே பசிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மாதிரி நம்ம லக்ஷ்மிக்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது. நம்ம திருவுக்கிட்ட அப்படியே வந்து சரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அதுவே எனக்கு போதும்னு சொல்லும்போது நம்ம திருவும் சரி நீ என்ன ஆர்டர் பண்ணணுமோ அதை பண்ணிக்கோ, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் திவ்யா கிட்டேருந்து திருவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. எப்படி லக்ஷ்மி பக்கத்தில் வச்சு நம்ம பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம திருவும் தனியாக போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்டத்தில் நம்ம லக்ஷ்மி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க மேலே ஜூஸ் கொட்டிடுது. சரி ஜூஸ் கொட்டிட்டு இதை எப்படியாவது க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண இடத்துக்கு போகும்போது திரு வந்து திவ்யா கிட்ட பேசுறத கவனிச்சிட்டு இருக்காங்க. திவ்யாவும் திரு கிட்ட வந்து நீ எங்கே தான் போயிருந்த திரு, நான் ரொம்பவே பதட்டம் ஆயிட்டேன், உனக்கு எத்தனை வாட்டி தான் நான் ஃபோன் கால் பண்ணி பார்க்குறது, நீ ஃபோனை எடுக்காத உடனே நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவோம் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் நல்லபடியாக தான் இருக்கேன், இனிமேல் இந்த மாதிரி ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவும் சொல்ல ஆரம்பிக்கும் போது திவ்யாவும் சரின்னு சொல்லி I love you சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம திருவும் ம பதிலுக்கு I love you திவ்யான்னு சொல்லிடுறாங்க. இதை பின்னாடி இருந்து நம்ம லக்ஷ்மி கவனிச்சிடுறாங்க. லக்ஷ்மிக்கு அது தாங்கவே முடியல, என்ன இங்கே நடக்குது, திரு இப்படி சொல்கிறாங்களே, அப்போ என்னோட ராஜகுமாரோட வாழ்க்கையில இன்னொருத்தங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாங்க. கோவிலுக்கு பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி எல்லாரோட கட்டாயத்தினால தான் என்னையும் மேரேஜ் பண்ணிட்டாங்க, எப்படியாவது என்ன கஜேந்திரன் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காண்டி தான் இப்படி செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே நம்ம திருவோட வாழ்க்கையில இருக்கக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க, இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சின்னு நம்ம லக்ஷ்மியும் இனி அவங்க திருவை விட்டு போயிடலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவோ ஃபோன் பேசிட்டு வரும்போது லக்ஷ்மியை காணலேன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தானே ஒரு பொண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தா, அவளை எங்கேயாவது பார்த்தீங்களான்னு கேட்கும்போது இப்போதான் பேக் எடுத்துட்டு அந்த சைடாக போனான்னு சொல்லிடுறாங்க. திருவும் அவசரமாக எங்கே தேடி லக்ஷ்மியை காண மாட்டேங்குதே, எப்படியாவது அவளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் தேடி பார்க்குறாங்க. எங்கேயும் காணலை. எங்கே தான் போயிருப்பான்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம லக்ஷ்மி திருவை பார்த்துடுறாங்க. சரி திரு நம்மளை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிடுறாங்க. இனிமே திரு வந்து நம்மளை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு யோசனையில இருக்கிறாங்க.
அதே சமயத்தில் நம்ம திருவும் கவனிக்காம அந்த இடத்த விட்டு திருவும் கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் வீட்டில இருந்து நம்ம திருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கடா இருக்க, இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளை காணவே இல்லை, இவ்வளோ லேட் ஆகுது, நீ பரிகாரம் பண்ண போகிற சொல்லிட்டு கோவிலுக்கு தானே போன, அதுக்காக இவ்வளோ நேரம் ஆகுமா, பேசாமல் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது அவங்க நம்ம திருவும் அம்மா கிட்ட நான் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டுருக்கேன், அங்கே தான் கிளம்பி வரேன்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாட்டி தாத்தா எல்லாருமே உன்னை தான் தேடிட்டு இருக்கோன்னு சொல்லும்போது திருவும் அவங்களோட வீட்டுக்கே போகிறாங்க. நம்ம திருவா பார்த்த உடனே தான் பாட்டி தாத்தாவுக்கு நிம்மதி வருது. திரு நீ எங்கடா போயிருந்த, உன்னை தான் நைட்டு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தோம், உனக்கு ஃபோன் கால் பண்ணி பார்த்தோம், ஆனாலும் ரீச் ஆகவே இல்லை, எங்கே தாண்டா போயிருந்த அப்படின்னு சொல்லும்போது கோவிலில் உள்ள பரிகாரம் பண்ணுறதுக்கு லேட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. திருவோட அம்மாவும் திருக்கிட்ட வந்து ஏன்டா இவ்வளோ நேரம் ஆயிட்டு, சரி போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவும் அதுக்காக ரெடி ஆகுறாங்க. நம்ம திருவோட அம்மாவும் அவங்க ஷர்ட்ல இருக்கக்கூடியதை கவனிக்கிறாங்க. இது என்னடா அரிசியும் இந்த பூ எல்லாமே இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது மஞ்சள் தடவுனது மாதிரியெல்லாம் இருக்கு, இது கண்டிப்பா கல்யாணத்துல தானே இப்படியெல்லாம் பூ போடுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம யாருக்காவது மேரேஜ்ல போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம திருவும் இல்லம்மா அப்படியெல்லாம் போயிட்டு வரல. சரி அப்ப எனக்கு தெரியாம யாராவது ரகசிய திருமணம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. திருவுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா அம்மா நம்மகிட்ட இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இல்லம்மா அப்படியெல்லாம் பண்ணுவேனா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம திருவோட அம்மாவை கிண்டலாட்டு எனக்கு என் பிள்ளைய பத்தி தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கிறாங்க. ஆனா நம்ம திருவோட அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம். திருவும் அதை சரியா சமாளிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். தூங்கும் போது திருவுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த லக்ஷ்மியை வேற மேரேஜ் பண்ணிட்டோம், இப்போ அவ எங்க போனான்னு வேற தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம அவங்க பாட்டி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே லக்ஷ்மி நல்ல பொண்ணு, எப்படியாவது நல்லபடியா பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. நானும் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையிலேயே திரு இருந்துட்டே இருக்காங்க. சரி நைட்டு எங்க தங்க போறா, நைட்டு தனியா எங்கேயாவது மாட்டிடுவா, அவ வேற இந்த ஊருக்கு புதுசாச்சே, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம திருவும் எப்படியாவது லக்ஷ்மியை கண்டுபிடிக்கலாமா, நைட்டு பிரச்சனை ஆயிட போகுதுன்னு சொல்லி நைட்டோட நைட்டா வெளியில வந்து நம்ம லக்ஷ்மியை தேடுறதுக்காண்டி ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல லக்ஷ்மியை இப்ப என்ன செய்யறது, இந்த ரோட் சைட்ல ஏதாவது போய் தூங்கலாமா அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் திருவை பார்த்துடுறாங்க நம்ம லக்ஷ்மி. சரி லக்ஷ்மியும் திருவோட கண்ணுல நம்ம பட்டுடவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு நின்று திருவை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்துல திருவும் அதுலேருந்து கிளம்பிடுறாங்க. எங்க தேடி அந்த லக்ஷ்மியை காணவே இல்லையே, அவங்க வீட்டில் உள்ளவங்க யாராவது கேட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு திருவும் பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. லக்ஷ்மியும் சரி விடிஞ்ச அப்புறமா வேற ஒரு இடத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில இருக்காங்க. அது மாதிரியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் திருவை பார்க்க வர்றாங்க. திரு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், நீ எதுக்கு ஃபோன் எடுக்காம இருந்த, ஏனி நீ எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனோம், அதே மாதிரி அடிக்கடி ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் திருக்கிட்ட சொல்லும்போது திருவும் திவ்யா கிட்ட இனி எப்படி இருந்தாலுமே நான் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லதான் செய்வேன், நீ எதுக்கும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை சமாதானப்படுத்துறாங்க. காலையில லக்ஷ்மிக்கும் சரி இந்த ஊரே நமக்கு புதுசா இருக்கே, எங்க போறதுன்னே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கும்போது கோவிலை பாக்குறாங்க. இந்த கோவில்லையாவது நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கே கிளம்பி போறாங்க. அப்படி இருக்கும்போது சாமி கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னோட வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன செய்யறது, அவங்க திவ்யாங்கிற ஒரு பொண்ணை தான் லவ் பண்றாங்க, இனிமே அவங்களோட வாழ்க்கையில நான் குறுக்கிட விரும்பவே இல்லை, இனி என்னோட வாழ்க்கை இங்கேயே தான் இருக்க போகுது, உங்ககிட்ட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மன் கிட்ட வேண்டுறாங்க நம்ம லக்ஷ்மியும். ஒரு கட்டத்துல அந்த இடத்துலயே இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டி எல்லாரும் நம்ம தெருக்கிட்ட வந்து நீ நல்லபடியா எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டப்பா, ரொம்பவே நன்றி, அது மட்டும் இல்லாம இனி உனக்கும் திவ்யாவுக்கும் மேரேஜ் ஆகக்கூடிய எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே திருவும் எல்லாமே சரியா தான் இருக்கு, அந்த கோவில்ல போய் பரிகாரம் பண்ண போகும்போது இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடக்காம இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு திரு ஒரு யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. திருவோட அம்மாவும் தெருக்கிட்ட வந்து என்ன திரு எப்பவுமே ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறியா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம திருவும் அதை சொல்ற மாதிரியே இல்லை, இல்லம்மா நான் சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு விடுறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பாட்டியும் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. லக்ஷ்மி இனி எப்படிதான் இருக்க போறாளோ, அது வேற புது இடம், திரு மாப்பிள்ள நல்லபடியா லக்ஷ்மியை பார்த்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்கும்போது மோகனவழியும் என்ன இவ்வளோ வருத்தத்துல இருக்கீங்க, அதான் லக்ஷ்மி இந்த இடத்த விட்டு போயிட்டால, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன, என்ன என்னோட கஜேந்திரனை ஏமாத்திட்டு இப்படி போயிட்டா, அவனுக்கு கஜேந்திரன் வாழ்க்கை கொடுக்கலான்னு சொல்லிட்டு என்னெல்லாம் செய்தான், ஆனா நீங்க கொஞ்சம் கூட மதிக்கல அப்படின்னு சொல்லும்போது பாட்டியும் லக்ஷ்மிக்கு எவ்வளவு பெரிய பாவம் செய்ய பார்த்துட்டு எங்க இருந்தாலும் லக்ஷ்மி இந்த வீட்டுல இருக்கிறத விட நல்லதான் இருப்பான்னு சொல்லிட்டு மோகனவழிகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கஜேந்திரனும் லக்ஷ்மியை விடுற மாதிரி இல்லை, என்னை ஏமாத்திட்டு இந்த இடத்துல இருந்தே போயிட்டா கண்டிப்பா இந்த திரு இந்நேரத்துக்கு உயிரோட இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கஜேந்திரன் ஒரு எண்ணத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல திருவோட அம்மாவுக்கும் திருக்கு மேல ஒரு சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம்.